நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான kool vadagam. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொங்குநாடு கிராமத்து ஸ்டைலில் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரைக்குமே இது கெட்டு போகாது. நம்ம வேணுங்கிறப்ப தயிர் சாதம், அதுக்கப்புறம் தக்காளி சாதம் எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். கடையில் வாங்கணும்னு அவசியமே இல்லை. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் நல்லா வந்து உப்பி வரும். அது மட்டும் இல்லாமல் மொறுமொறுப்பு அப்படிங்கிறது பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம வீட்டிலையே செய்கிறதுனால ரொம்ப வந்து க்ளீனாகவும் ஹைஜீனாகவும் செய்வோம். அப்படிங்கும்போது நமக்கு திருப்தியாக இருக்கும். அதே மாதிரி இது செய்கிறதுக்கான டைமுன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாவு ஊற வைக்கிற டைமும் அதை அரைச்சி நம்ம மிக்ஸ் பண்ணுற டைம் அவ்வளோதான். ரொம்ப நேரமாக நம்ம வந்து கூழ் வந்து காய்ச்சிட்டே இருக்க மாட்டோம். ஸோ இந்த மாதிரி பூ மாதிரி மலர்ந்துருக்கும். ஸோ மல்லிகைப்பூ மாதிரி இருக்கும். நல்ல சூடான எண்ணெயில் நிறைய எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது அப்படியே எல்லாமே உப்பி வரும். ஸோ இது எப்படி வந்து நம்ம வீட்லேயே பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான பொருட்கள் தான். ரெண்டு கப் பச்சரிசி, கால் கப் ஜவ்வரிசியை நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இல்லை டைம் இருந்ததுன்னா நீங்கள் நைட்டு ஃபுல்லாக கூட ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். இதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக தண்ணியை வடிகட்டிடணும். இந்த தண்ணி வந்து நீங்கள் யூஸ் பண்ண வேணாம். இப்போ இதை மிக்சியில் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். இதுக்கப்புறமா ஜீரகம், அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், ஊற வச்ச அரிசியை போட்டுட்டு நல்லா ஃபைனாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பச்சரிசி தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் நார்மல் ரைஸ் கூட பண்ணலாம். பட் பச்சரிசி பண்ணும்போது அதனோட மொறுமொறுப்பு தன்மை அப்படிங்கிறது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப கெட்டியாகவும் நீங்கள் அரைக்க வேணாம். தோசை மாவோட தின்னாக தான் அரைக்கணும். நம்ம இடியாப்பத்துக்கெல்லாம் நம்ம அரைப்போம்ல, அதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதே வந்து பார்த்திங்கன்னா நான் ஒயிட்டாக தான் பண்ணுறேன். நீங்கள் தேவைப்பட்ட கலர் ஆட் பண்ணிக்கலாம். நேச்சுரல் கலர் நீங்கள் ஆட் பண்ணி பண்ணி பாருங்கள். தக்காளியிலேருந்து எடுக்கலாம், பசலைக்கீரையிலேருந்து நல்லாயிருக்கும், பீட்ரூட்டில் நல்லாயிருக்கும். எல்லாமே இதுக்கு வந்து பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். இதுக்கப்புறம் நான் ப்ரெஷர் குக்கரில் பண்ண போகிறேன். நீங்கள் அகலமான பாத்திரம் எது வேணாலும் எடுத்து பண்ணலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அளவுங்கிறது ஒவ்வொரு அரிசியை பொறுத்து தண்ணி அளவு மாறும். நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து கப் தண்ணி ஊற்ற போகிறேன். நீங்கள் வந்து கூழ் காய்ச்சும் போது கூட திக்காச்சுன்னா எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க. அடிகனமான பாத்திரம் எடுத்தீங்க அப்படின்னா கிளறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம இவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு Lemon juice வந்து ரொம்ப முக்கியம். கிட்டத்தட்ட ஒரு லெமன்லேருந்து ரெண்டு லெமன் நமக்கு தேவைப்படும். விதைகள்லாம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. இது எதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம பண்ண போகிற vadagam கொஞ்சமாவது புளிப்பாக இருக்கணும், அதாவது டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக. ப்ளஸ் அது வந்து கலர் நல்லாயிருக்கும், நல்லா ஒயிட்டாக வர்றதுக்காக தான் இந்த Lemon juice வந்து நம்ம போடுறோம். டேஸ்ட்டுக்காகவும் கலருக்காகவும் அவ்வளோதான்.
இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் பெருங்காயம் ஒரு ஒரு டீஸ்பூன் இல்லை கட்டி பெருங்காயத்தை கூட போட்டு மிக்ஸ் பண்ணலாம். இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா வரமிளகாயை வறுத்து கொஞ்சம் பொடி பண்ணி கூட போடலாம். இதெல்லாம் உங்களுக்கு உங்களோட உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போட்டுக்கலாம். இப்போது கரைச்சி வச்ச மாவு, அதாவது அரைச்சி வச்ச மாவு இதில் ஊற்றிட்டு கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப நேரம் வந்து குக் பண்ணிகிட்ருக்க வேணாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா டைமிங் அப்படின்னா இது அப்படியே நல்லா வந்து திக்காகி வரும். கொஞ்சம் கலர் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு தெரியும். கரண்டியில் திருப்பி பார்த்திங்கன்னா ஒட்டணும். அதே சமயம் ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னா திரும்ப கொஞ்சம் கிளறுங்க. அது வந்து ஓரளவுக்கு இது வந்து வேகணும். அது வந்து ரொம்ப முக்கியம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ண வேணாம். இப்போது லெமன் ஜூஸை வந்து விட்டுட்டு ஃபைனலாக தான் நம்ம லெமன் ஜூஸ் போடணும். போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறுனா போதும். நம்ம எடுத்து ஊற்றுற கன்சிஸ்டன்சி வரணும். அதே வந்து நமக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தா தெரியும், அதாவது ஒரு கஞ்சி மாதிரி வந்திருக்கும் திக்காக. இந்த பதம் வந்து கரெக்டாக இருக்கும். கரண்டியில் ஒட்டியிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்ம எடுத்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஃப்ளேவருக்காக கருவேப்பிலை, கொத்தமல்லி, ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ், ஓமம் கூட நீங்கள் போட்டு பண்ணி பாருங்கள். நான் சிம்பிளாக பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் ஜீரகம் மட்டும்தான் போட்டிருக்கேன். ஸோ உங்களோட ஆப்ஷன் தான். இப்போது க்ளீனான ஒரு கிளாத் எடுத்துக்கலாம். இது வந்து வடகத்துக்குன்னே இருக்கிறது. நீங்கள் காட்டன் கிளாத் போட்டுக்கோங்க. பிளாஸ்டிக்கில் போட்டால் ஹீட் ஆகும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகும். அதனால தான் நம்ம ஒரு க்ளீனான கிளாத் போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம ஒரு சின்ன சின்ன கரண்டியில் எடுத்து அப்படியே விட்டுட்டு நீங்கள் ஸ்ப்ரெடெல்லாம் பண்ண வேணாம். அது ஆட்டோமேட்டிக்காகவே வந்து வெயிலில் காயும்போது கொஞ்சம் ஸ்ப்ரெட் ஆகி அதுக்கப்புறம் சுருங்கிடும். ரொம்ப முக்கியமானது அந்த கிளாத்தும் நம்ம ஊற்றுற அந்த மாவோட கன்சிஸ்டன்சி, அது மட்டும் போதும். இந்த கூழ் காய்ச்சறதுக்கு பத்து நிமிஷம்தான் ஆகும். நம்ம ராகி கஞ்சி, கோதுமை கஞ்சி மாதிரி தான் இதுவுமே. இதுலேயே நீங்கள் வந்து கோதுமை கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி பாருங்கள். கூடிய சீக்கிரமாக அந்த வீடியோவும் போகிற, அதுவுமே நல்லா வரும். இதில் வந்து நீங்கள் ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாத ஒரு பொருள்னால் அது ஜவ்வரிசி தான். ஜவ்வரிசி வந்து ஸ்கிப் பண்ணிங்கன்னா கொஞ்சம் அது கடினமாக இருக்கும். ஜவ்வரிசி வந்து மொறுமொறுப்பை கொடுக்கும். இதுக்கு வந்து நம்ம பேக்கிங் சோடாலாம் எதுவுமே போட மாட்டோம், சிம்பிளாக தான். இது இப்படி ஊற்றிட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் வந்து வெயிலில் காயணும்.
ஒரு பெரிய க்ளீனான கட்டில் இருந்துச்சுன்னா அதுக்கு மேலே துணியை போட்டு நீங்கள் இப்படி வந்து வச்சுட்டிங்க அப்படின்னா ஈஸியாக ரெண்டு நாள்லேயே நல்லா காஞ்சிடும். உங்களுக்கு பார்த்தா தெரியும் செகண்ட் டே வந்து எப்படி இருக்குன்ட்டு. தேர்ட் டே வந்து எனக்கு கம்ப்ளீட்டாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதிலேருந்து எடுக்கணுன்னா அப்படியே எடுக்க முடியாது. ஸோ கொஞ்சம் தண்ணியை ஸ்ப்ரிங்கிள் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இப்படி பண்ணும்போது ஈஸியாக வந்துடும். நீங்கள் கேட்கலாம் தண்ணி இருந்துச்சுன்னா ரொம்ப நாள் வச்சுருக்க முடியாதுன்ட்டு. நான் இதிலேருந்து எடுத்தோன்னே அப்படியே வந்து பாக்ஸில் போட மாட்டேன். திரும்ப ஒரு ரெண்டு நாள் நான் காய வைப்பேன். ஏன் அப்படின்னா நம்ம தண்ணியை ஸ்ப்ரிங்கிள் பண்ணியிருக்கிறதுனால நமக்கு அந்த ஈரப்பதம் லைட்டாக பட்டிருக்கும். அதே சமயம் தண்ணியை தெளிக்கும் போது ஓவராகவும் தண்ணியை தெளிச்சிடாதீங்க, சொத சொதன்னு ஆகிடும், நல்லா இருக்காது. கையில் தூவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்துட்டு கிட்டத்தட்ட ஒரு நாள் இல்லைன்னா ஒன்றரை நாள், உங்கள்கிட்ட வெயில் இருந்துச்சு இடம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு நாள் கூட மூணு நாள் கூட நீங்கள் வெயிலில் காய வைக்கலாம், உங்களோட இஷ்டம்தான். ஸோ இது வந்து எடுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஈஸியாக வந்துடும். நம்ம ரொம்ப அதிகமான அளவில் செய்யும்போது ஒரு ரெண்டு பேர் இருந்தால் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை எடுத்துட்டு ஒரு பெரிய பிளேட்டில் போட்டு நம்ம காய வச்சிடலாம். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு அழகாக வந்துருச்சுன்னு. நமக்கு கடையில் வாங்குகிற மாதிரியே தான் இது இருக்கும். இது மாதிரி ஒரு பெரிய பிளேட் இருந்துச்சு அப்படின்னா அதில் போட்டு வெயிலில் வச்சுருங்க. இல்லை அப்படின்னா திரும்ப அதே கிளாத்தில் கூட நீங்கள் போட்டுட்டு வெயிலில் காய வச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் ரெடியானதுக்கப்புறமா நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டிங்கன்னா ஒரு வருஷம் வரைக்குமே வரும். ஒரு சின்ன பூச்சி கூட உங்களுக்கு வராது. அப்படி வர மாதிரி இருந்தால் கொஞ்சம் நீங்கள் வந்து கிராம்பு, பட்டை, பே லீஃபெல்லாம் போட்டிங்கன்னா அதுவும் வராது. நான் வந்து கொஞ்சமாக ஆயிலில் உங்களுக்கு ஃப்ரை பண்ணி காட்டுறேன் எப்படி வருதுன்ட்டு. நீங்கள் அதிகமாக ஆயில் யூஸ் பண்ணும்போது இன்னும் உப்பி வரும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. அதில் நிறைய அப்பளம் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட ஒரு ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். Eight thousand recipes step by step ஃபோட்டோஸோடு இருக்கும். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது தயிர் சாதம் மற்றபடி எல்லா புளி சாதத்தோட எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். அதே சமயம் ஜவ்வரிசி எல்லாம் போட்டிருக்கிறதுனால ஆயிலை வந்து கொஞ்சம் கூட அப்சர்வ் பண்ணாது. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், ஊற்றின ஆயில் அப்படியே இருக்கும், கையில் கூட ஒன்றும் ஒட்டாது.